அப்பனே சிவபெருமானே, நீ தான் எங்களுக்கு துணை. திக்கெட்டவனுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி நீ தான் எங்களுக்கு இன்றைக்கு துணை. எங்களுக்கு வெளியே போல இறப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெளிநாட்டு பறவைகள் வந்து நிற்காங்க இவ்வளோத்த.
அது வெளிநாட்டு பறவை, எவ்வளோ நாட்டு பறவை?
இல்லை மிக்சிங்க இல்லை கலரை பார்த்தியா? ஒருத்தர் ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்க, நிறைய பேர் காட்டுதுன்னு. பால்சேனை. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்சேனை ஸ்கூல், சரியா? ஓகே. அப்போ மற்ற உலகத்துக்கு வர இல்லை படித்தாக்கள் யாரும் இருந்தீங்கன்னா இல்லை வீடியோ பார்க்குறாங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஓ ஏண்டா இதுக்கு மேலே உத்தரவு நாங்கள் தர மாட்டேனே.
இல்ல, உங்கள உங்களோட முயற்சி நீங்க வந்து பாக்குறது உங்களுக்கு இதுக்கு மேல வரணும்டா, அது உங்களோட முயற்சி.
இதுக்காங்க இதுலையாச்சும் வரலாம். இந்த இருக்கு, இதுக்கு இங்கே வந்துடா, இங்கே வந்து பாருங்க, பெரிய பள்ளமாக கிடக்கு விடுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அடிக்கலாம் போகலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பால் சேனல் இருக்குது. பால் சேனல் நம்ம இங்கே கடற்கரைக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிவன் கோயில்லாம் இருக்கு நான் சொல்லியிருக்காரு. பழமை வாய்ந்த சிவன் கோயிலாண்டாரு. அங்கே போய் அதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ அண்ணனை பார்த்துக்கொள்ளுங்க, அவர் தான் ஆளை பிடிச்சி கொள்ளுங்க.
என்ன இடம் பிள்ளையா சொல்லியிருந்தா அண்ணன் நாள்
இவர் தான் ஆள். இவர்கிட்ட என்ன அட்ரஸ்லாம் சொல்லுவார் அப்படியே. ரைட், இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை. இங்கே ஒரு வேலையாக வந்தேன் நான். அப்போ சரி ஓகே, வேலையோட வேலையாக சேர்ந்து ஒரு வீடியோ எடுப்போண்டு. கனகாலங்குடி இந்த சிவன் கோயில் இருக்குது தானே, அது வந்து அந்த நடுக்கடலில், நடுக்கடல் இல்லை கடலுக்குள்ளே கிடக்குன்ற ஒரு சொல்லுவேன். நானும் டிக்டாக்ல ஒன்று வீடியோவில் பார்த்தேன்னு அதுக்கு போகணும்னு ஒரு ஆசை. சரி போ கிளம்பியாச்சும் போகணும்ண்டு அந்த ஆசை நிறைவேற போகுதுன்னு நினைக்கேன். பெரும்பாலும் நான் கூட்டி வந்திருக்கேன் அண்ணன் தான். எப்பவுமே நிறைய பேர் என்னோட வந்து யூடியூப் சேனல் வந்து கேட்குற கொமாண்டுகள் எப்படி தெரியுமா, என்ன மாதிரி பட்ஜெட்டில் எப்படி ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து அது ஓகேயா, அதில் எந்த மாதிரி இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் நான் அப்படியே உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன்னு. இது என்ன ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்கள், நிறைய பேர் காட்டுதுன்னு. பால்சேனை. இது வந்து பார்த்திங்கன்னா பால்சேனை ஸ்கூல், சரியா? ஓகே. அப்போ மற்ற உலகத்துக்கு வர இல்லை படித்தாக்கள் யாரும் இருந்தீங்கன்னா இல்லை வீடியோ பார்க்குறாங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க, நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கொள்வோம். என்ன சொல்கிறதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்போ புதுசாக இப்போ வந்து நிறைய பேர் யூடியூப் திறந்துருக்காங்க போல் போல இல்லை, நிறைய பேர் திறந்துருக்காங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் நான் நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணணும்னு இருந்தேன். அப்போ நேரத்தில் கூட நீங்கள் நிறைய பேர் கொமெண்டில் கேட்டிருந்தீங்க எப்படி அந்த பட்ஜெட். எப்போவுமே யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பிளாட்ஃபார்ம், அது வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் உண்டு. ஆனால் அதில் நம்ம சம்பாதிக்கணும்னு இறங்கினீங்கன்னா நிறைய பேரை வாழ்க்கை வந்து அப்படியே காணாமலே போயிடும். சம்பாதிக்கணும்னு இறங்கினீங்கன்னா ஏதாச்சும் ஒரு தொழிலை வச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எல்லாமே ஓகே. சும்மா யூடியூப் தொடங்கின உடனே கார் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம், பைக் வாங்கிடலான்னு தொடங்கினீங்கன்னா கஷ்டம். எப்பயுமே சப்ஸ்கிரைபரை எதிர்பார்க்காம, வியூஸை எதிர்பார்க்காம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சீங்கன்னா எல்லாம் சிறப்பாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கடற்கரைக்கு இங்கேருந்து ஒன்று தசம் ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர். இதில் நம்ம இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். பா இப்போ கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. அதான் சொல்ல எடுக்கேன், நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படி ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் நாங்கள் எங்கேயாச்சும் போக போகிறோம்டா அந்த இடத்த தான் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ நாங்கள் ஃபன் பண்ண போகிறது, நாங்கள் ஃபன் செய்கிறது, அதே மாதிரி அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த காசு செலவழிக்கிறதும் காட்டாது பெரும்பாலும். இப்போ நிறைய பேர் அந்த உங்களுக்கு வீடியோ பார்த்த மாதிரி இருக்கும், நிறைய ஆட்கள் நிறைய ஊர்களை உங்களுக்கு பு பிடிச்சி போய் வீடியோ எடுத்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி தானே நிறைய குளனி சைடு வீடியோ எடுத்துப்பேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் படி என் கத்தாரில் வந்திருந்தார். அவர் இங்கே ஒரு அளவில் வந்திருந்தார் அவரை வேலை விஷயமா. அப்போ சரின்ட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த இந்த கடற்கரையும் நாங்கள் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணுறோம். நாங்கள் அதுக்காக மூவாயிரம் நாலாயிரம் பெட்ரோல் போட்டு களுவாஞ்சியில் இருந்தெல்லாம் வீடியோ எடுக்க வரல, சரியா? அதையும் நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ இந்த இடத்த பார்க்கணும் எனக்கு ரொம்ப நல்லா ஆசை. சரி ஓகே, அதோட சேர்ந்து இதையும் கவர் பண்ணிடுவோம், அப்படி வீடியோ எடுத்து எடுத்து கொண்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுறதா சரி தான், இல்லை நம்ம இதாக செய்ய போகிறோம் சரி தான், எல்லாமே நுணுக்கமாக செஞ்சுக்கொள்ளுங்க. யூடியூபுக்காக நீங்கள் அவ்வளோ காசெல்லாம் போட்டு கேமரா வாங்கி மைக்கு வாங்கி அடுத்தது பைக்கு வாங்கணுன்ற அப்படிலாம் அவசியம் இல்லை. சைக்கிளில் நாங்கள்லாம் இந்த ஆரம்பத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா விவோ ஃபோனில் தான் எடுத்திருப்பேன். அதுக்கு பிறகு ஐஃபோன் சிக்ஸ் எஸ் ப்ளஸில் எடுத்தேன். அதுக்கு பிறகு கோப்ரோ நைனில் அது நம்ம கிஃப்டாக சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கிஃப்டாக தந்தது கோப்ரோ நைன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மைக் பிரச்சனை இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் ஐஃபோன் டுவெல் ப்ரோ மேக்ஸ் எடுத்தோம். அதுக்கு பிறகு மைக் வந்தது, இந்த நீங்கள் இப்போ காய்ச்சிட்டு இருக்க மைக், அந்த மைக்காலையும் ஐஃபோனால் என்ன இப்போ நாங்கள் எடுக்கோம் வீடியோ. ஏன்னா கோப்ரோலெல்லாம் எடுத்தோம்டா கிட்டத்தட்ட ஒரு வீடியோக்கு எட்டு ஒம்பது ஜிபி கிட்ட பிடிக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சாத்தியக்கூறு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எடிட் பண்ணி வர்றது ஃபிலிம் மோரால் போட்டு நீங்கள் எடிட் பண்ணுற கூடலாம் பார்த்தீங்கன்னா கப்கெட்டில் யூஸ் பண்ணுங்கள்.
வெப்சைட்டுக்கு இப்போ காசு கேட்காங்க.
ஓ இப்போ நிறைய பேர் கப்கெட்டும் காசு கேட்கானுங்க. என்னடா ஏதோ நாங்கள் ஏதோ தில்லு முள்ளுலாம் பண்ணி அந்த கப்கெட்டை நாங்கள் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஒரு மூணு நாலு வீடியோ எடிட் பண்ணுறோம்.
ஓ ஏதோ ஒரு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி சில ஆட்கள்கிட்ட அந்த ப்ரொமோஷன் ஃபேஸ்புக்கில் போடுவாங்க தானே, அது எல்லாரையும் ரெக்கமெண்டேஷன் பண்ணிடலாது. ஒரு சில ஆட்கள் அறநூறுவா கொடுத்து வாங்கி வச்சுக்கோ ஒரு மாதத்துக்கு. அதில் ஏதோ ஒரு ஜீவன் நல்ல மனசுள்ள ஜீவன் மறந்துட்டான் போல், அப்படியே ரெண்டு மாதம் பாவிச்சோம், மூன்றாவது மாதம் பாவிக்கல, அரைவாசி பாவிக்கல, கண்டுபிடிச்சிட்டான் போல, காசை கொடுக்கான் பாவிக்கிண்டு அப்புறம் கட் பண்ணிட்டான். இப்போ திரும்பி மூணு நாள் ஃப்ரீ கிடக்கு, அதில் செஞ்சுட்டுருக்கோம். இப்போ கொஞ்ச காலம் கூடி நாங்கள் வீடியோ போடலை. இப்போ ஒரு இருந்தது போட்டு மூணு நாளைக்கு இருக்க வீடியோ போகிற காரணம் தான் நாங்கள் ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று செஞ்சுட்டுருக்கோம். அது முடியும் உங்களுக்கு நான் எல்லாம் அப்டேட் பண்ணுவோம். அதுக்காக தான் எங்களுக்கு டைம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதால் வீடியோ போடுறது கொஞ்சம் இதாகிட்டு. சரி ஓகே, நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க இருக்கீங்க, நிறைய கமெண்ட் வந்துட்டுருக்குன்னு தான் இப்போ இங்கே வரைக்கும் அப்படியே வீடியோ எடுத்து பண்ணிட்டு கவர் பண்ணிட்டேன். வாங்க, உங்களை மாதிரி தான் நான் இப்போ ஆவலோடு இருக்கேன். சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வெயில். நேற்று நம்மளோட ஊர் பக்கம்லாம் சரியான மழை. ஆனால் இங்கே பார்க்க பக்கத்தில் இருக்கிற கழுதாவளையில் மழை பெய்யல, ஆனால் களுவாஞ்சிக்குடியில் மழை. இங்கே சரியான வெயில். கிட்டத்தட்ட கடற்கரைக்கு வந்துட்டோம் போல இருக்கு.
கடற்கரைக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா இவர்த்த ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயிலோ? மாரியம்மன் கோயில். ஓகே. ஏண்டா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் இந்த நுண்ணியமாக பார்ப்பாங்க, துல்லியமாக பார்க்குறது ரெண்டு ஒன்று தானே. ஆ அப்படி பார்க்குற ஒரு ஆள் கேட்குற கோயிலடியை நிப்பாட்டம் போகிறீங்கண்டு. அதுக்காக தான் நாங்கள் சரியாக நிப்பாட்டி எல்லாம் வடிவாக காட்டிட்டு போகிறோம். ஏன்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் இருக்கும்போது அந்த அளவுக்கு நம்ம பார்த்துறோம். வா, செம்மையாக குளிருடா லைட்டாக.
காய் ஒன்று மணியா
படுப்போமா பேசாமல்? இது எங்கே போகுது இந்த ரோட்டு? ஏ தெரியலையே. அது நேராக தானே ரோட் போகுது.
இல்லை, வெட்டி தான் போகணும், வெட்டி போகணும்.
பாரு ப்ரோ, எங்கேயாச்சும் ஆயிரது தாவறது கிடக்காண்டு போடுவோம்.
பறக்கிறது சாப்பிட்றது
தாவறது சரியான பசி பசிக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம்டா. சரிப்பட்டல பசி லிமிட்டிங்க நமக்கு. இங்கே கூடுதலாக பாருங்க வருது பனைமரம் இருக்குது. பனைமரம் ஒரு இடத்துல இருக்குண்டா அடுத்த தண்ணி வந்து கூடுதலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி அப்படி ரோட்ல.
இப்போ நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா மாந்தி போயிட்டு பனை மரமெல்லாம் மாந்தி போகுது. இப்போ Mattakalappu தான் வேப்ப மரம் பனை மரம்லாம். நேற்று முந்தின நாள் நம்ம குழனிக்கு போனோம்.
ம்
அவர்த்த அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரம் அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா வெயிலுக்கு ஓரத்தில் நிற்கலாம். அங்கே பார்த்தா வெட்டி சரிச்சு வச்சுக்காங்க முழுதையும், ஒன்றையும் காணாது. அதில் கதை முடிச்சு. எஸ், இப்போ நம்ம கடற்கரைக்கு வந்துட்டோம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும் முதல்லையே?
என்ன காலம்
தென்னங்காலை. இந்த தென்னை மரத்தை அப்படி சோழியா காட்டு. என்ன இந்த கடல் ஒரு மார்க்கமாக இருக்கிறா ப்ரோ?
கேட்போமே கடல்டே.
கடல் மாதா இந்த அவளே ஏற்றுக்கொள். அங்கே அங்கே அந்த இருக்கிற சிவன் கோயில் கண்டுட்டேன்டா.
இந்த
எப்படிடா போகிறதுக்கு?
இதெல்லாம்
நடந்து போகல அழகுல பிரச்சனை இல்லையா?
கீழே ரோடு இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை.
அந்த இருக்கு சிவபெருமானே, உன்னை தேடி உன் அருளை தேடி நான் வந்துட்டேன். தேங்காயிறாங்கண்ணே, நல்ல இதானே. டேய் ரோட்டு இருந்தா இருக்குடா, ரோட்டை விட்டு இப்படி சுற்றி கூட்டி போகிறாங்கடா. எப்படி ப்ரோ அவரது கோயில் வந்தது? நடு கடலுக்குள்ள கோயில். மட்டை இல்லைங்க அங்கே பார்த்தியா?
இப்படி மட்டலைச்சு பார்த்து கனகாலண்டாப்பா, மட்டலைக்கெல்லாம் மாந்தி போயிட்டு. அப்பனே அப்பனே சிவபெருமான் அப்பனே வந்துட்டோம். ஆ
நான் சொன்னேன், அவன் போகிற பக்கத்துக்கு அவன் போகிறான், வெயிலுக்கு கொண்டு வைக்க வைக்க போகிறான்டோ.
நம்ம வேற எங்கேயும் வைப்போம் மேடம். தண்ணியில்
அங்கே போ பிரதர் தாண்டி
கோயில் அது அடுத்து
நீ கொண்டு போய் அப்போ போய் நான் பின்னுக்கு நடந்தே வரேன். ஆ இருப்பாங்க. ஆ இல்லை, இங்கே இருக்க மாட்டாங்க, நாட்டில் இருக்க மாட்டாங்க.
இதுக்கு தான் வந்தேனே தான்.
அப்படி
இந்த கடற்கரையை தேடி விடலாம்.
அதான் இந்த வந்து வாங்க, இந்த கடற்கரையை தான் நம்ம பார்க்க வந்தோம்.
ஓமத்தான் அந்த கடற்கரைக்கு வரணும் வரணும்னு
சிவன் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். போய் நீங்கள் தரிசனம் வைங்க. அடுத்த வருஷமாச்சும் புள்ள,
இந்தியோட நம்மளோட சனியெல்லாம் கழிஞ்சு போட்டோம்.
அடுத்த வருஷம் நீ புள்ளியோட வரணுண்டு
அடுத்த வருஷம் புள்ளையோட புள்ள ஓட்டி குடும்பத்தோட வாங்க. வந்து நம்ம சிவன் கோயிலை காட்டுங்க.
தரிசனம்
மக்களுக்கு அனைவருக்கும்
அவன் சொன்ன இதை மீனிங்க
இதை
மக்கள் அனைவருக்கும்
பிடிச்சிட்டியா?
கொஞ்சம் புரியும் வரணும்.
காட்டுங்க. இதை பார்த்தா நம்ம காய்ச்சி காய்ச்சி போவோம்.
என்ன கதைக்க என்னென்னு கேட்போம், அவனை கொடுத்து கதைப்போம். சொல்லுங்க அத்தா, ஏதாவது சொல்ல.
அதான் நான் இன்றைக்கு தான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் இந்த இடையில நல்லா சுற்றி திரிஞ்சிருக்கேன்.
ம் ஆ
ஆனால் இந்த கோயிலுக்கு இப்போ தான் விஸ்தாரம் வாரேன்.
நீ எந்த ஒரு காரம் தானே?
நீங்கள் அடுத்த வருஷம் வரும்போது தான் நீங்கள் உங்களோட புள்ள குட்டிகளோட வந்து இந்த கோயிலில்
ஆ சரி, உங்களோட உங்களோட இது சொல்படி நடக்கட்டும் எல்லாம் சரியா?
சரியா தான் சரியா தான் வந்து சேருங்க தான். இதுக்கெல்லாம் இப்போ இதால் தான் பலிரிக்கு போகிறதுக்கு
இது தெரியாதான் பாசி பிடிச்சி போய் கிடக்க அலை எல்லாம் கூடுதலாக இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி போப்பண்டு கூட தெரியல.
வாங்க தான், நம்ம நீச்சல் அடிச்சு போவோம்.
உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது.
ஆ நாங்களும் உங்களை தான் தான் வாரேன். வாங்க போவோம், காப்பாற்றுவோம் காப்பாற்றுவோம் வாங்க.
காப்பாற்றுவீங்களா? உள்நீச்சல் தெரியுமா?
நானே கடை தொழி தான் தான் பார்த்த பார்த்தா நீ என்னதை தான் இதை சொல்கிற, இதுக்கு பெரலுங்க தான் வாங்க தான்.
வரலுமா?
ஓ உருண்டு பெரலுங்க தான் கடலுக்கு வாதா.
உங்களோட பிரச்சனைக்கு நீங்கள் வரலாம் தான், வரல தான் இருப்பேன். ஆடா ப்ரோ, அவன் அத்தாண்ட பிரச்சனைக்கு அடிபடல போறான், நம்ம இடம் வரணும்.
சிவனை தரிசிக்க போய் வலிக்குது இல்லையா?
அப்போ ஏதாச்சும் தங்க பிஸ்கெட்டு.
பச்சை
அப்பனே சிவபெருமானே, நீ தான் எங்களுக்கு துணை. திக்கெட்டவனுக்கு தெய்வம் தான் துணைன்ற மாதிரி நீ தான் எங்களுக்கு இன்றைக்கு துணை.
காப்பாத்திரு. தண்ணி கூட வந்து போகணும் தானே, தண்ணி கூட வந்து போ.
ஆ தண்ணி கூட குறை இல்லை நமக்கு என்ன பார்த்தான். அரகர சிவனே அருணாச்சலமே. எப்படி என்ன நடு கடலுக்குள்ள சிவன் இருக்குண்ணே, வளைச்சி கடல்
ம் நடுவில் சிவன்
நடுவுல சிவன். பாசிடா பாசி இருக்குடோ அவனா வா
பார்த்து கவனம் தான். கரைக்கிற விழுந்தா தூர போக மாட்டா, பிடிச்சி இழுத்து எடுத்துட்டு முடியாதும்பா.
வா, நாங்களும் தடுத்துருவோம்.
அப்படியே சாப்பிட்டுக்கோம்பா.
மண்டையில முடி மண்டையில முடிய பிடிக்கிறது முடியல.
எல்லாம் போகுது. உங்களுக்கு சிவன் தான் அதுக்கு அருள் தரணும். எல்லாத்தையும் சிவன்டையும் வந்து கேளுங்கடா.
சிவனே இந்த நீ இங்க வரணும்னு எங்களுக்கு விருது போல. எடப்பா இப்படி தான் அப்படியா? ரொம்ப நல்லவன்.
சிவாட்ட வந்து
இல்லை, வளர்ச்சி கும்பிடுறாங்க இல்லை.
வந்திருக்காரு இன்றைக்கு பார்த்து ஒரு ஆச்சரியம்.
ஃப்ரெண்ட்ஸ், சொன்னால்
அங்கோட போகலாம், அங்களோட
போகலாமா? தண்ணி இருக்கு, வா போலி போ.
என்ன வழி
சொன்னால் நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்க வளர்ச்சி.
நம்பி தான் வாங்க.
ஆனால் அது நீங்கள் நம்பி தான் ஆகணும். என்ன ப்ரோ, வளர்ச்சி கடல் நடுவில் சிவன். இங்கே பாருங்க, இப்போ நம்ம அந்த மலை தொடருக்கு போக போகிறோம். ஆனால் பாசியாக இருக்குது, கவனமாக போங்க. ஆ, இங்கே கொஞ்சம் பாசி கூடடோ.
அதான் அந்த மைக்கை காப்பாத்திரு.
ஆ,
நீ ஏன்
ஏய், அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கே போகணுமா? இப்போ அது ஏறிட்டேன்.
பெரிய நண்டு காட்டுறமாங்க. கடல் நண்டு பிடிச்சி எடுத்து வச்சிருவோம்.
எப்படி என்னது
கடல் நண்டு.
கடல் நண்டு தெரியுது என்ன? தண்ணியை பார்த்து என்ன வெள்ளை காட்டியாக இருக்குண்டு.
அப்பயும் டீஷர்ட் எடுத்து வச்சு நான்
இந்த க இது எங்கள் சிவபெருமானை நாங்கள் தேடி தேடி எவ்வளோ இடத்துல தெரிஞ்ச லொக்கேஷன் தெரியாமல். இனி நிறைய பேர் வருவாங்க இந்த சிவனை நம்மளை பார்க்குறதுக்கு. இப்போ சிவபெருமானே, ஆனால் இங்கே பெருசாக பாசி இல்லை.
ஏற்கனவே அந்த ஆத்துக்குள்ள போயிட்டு கவ்வாட்டி வச்சு
ஜீன்ஸ் ஏறி நனைஞ்சிட்டு நலையாமல் வரலான்னு பார்த்தேன். அவசரத்துக்கு தண்ணி கொண்ட ஓடைங்களாயடா. இங்கே இருங்க, இங்கே பார்த்து எப்போ சொன்ன நான் தண்ணி கொண்டா ஓடையலாம், தண்ணி வருது. தண்ணி குறையதான் கால் வச்சு கால் குத்து கிடந்து.
ஜீன்ஸை நல்லையாம காப்பாற்றலாம் பார்த்தா. ஓ ஓ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கதைக்க முடியாது கிடைக்கணும்டா. சரியான பாசியாக இருக்குது கொஞ்சம், பாராக்கள் கொஞ்சம் அவதானமாக வாங்க. பாசி பிடிச்சி போய் கிடக்கு ஃபுல்லாக. நாங்கள் வந்த ரோட்டால் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து சரியாக வந்துடுவீங்க. இது எவ்வளோ காலத்து கோயிலுன்னு எனக்கு சரியாக கணிப்பிட தெரியாது. யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தீங்கடா இதை பற்றி விளக்கமாக கொஞ்சம் கொமெண்டில் போட்டிங்கன்னா நான் பின் பண்ணி பின் பண்ணி வைக்கேன். பார்க்குறார்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வாங்க. போங்க, அப்படி நடங்களா போவோம்.
அவ்வளோ தாளம், இதுக்கு மேலே இறங்கிடலாம்.
ஆ இங்கே தான் போகணே.
ஆ
தண்ணியை பார்த்தாலே விளங்கு. பள்ளத்தை பார்த்தியா?
பள்ளம் தான் அது.
பள்ளம் விளங்குதுனே. இது கனகாலத்து கோயில் அவர். இது எத்தனை வருஷத்து கோயில்?
ஓ இது நம்மளுக்கு அவ்வளோ பெருசாக தெரியும், ஆனால் தெரியும் என்ன இடம் இப்படி ஒரு கோயில் இருக்கு.
இதுவும் ஃபுல்லாக தெரியாது அவர். என்ன இங்கே வந்து கல்யாணம் கட்டிக்கார் இப்போ. இங்கே பாருங்க, வளர்ச்சி கடல். அதான் உங்களோட கருத்தானே தான் நீங்கள் நிறைய சொல்லுவீங்க.
அதான் இந்த மாதிரி இடமெல்லாம் பார்க்குறதுக்கு அதான் கொடுத்து வச்சிருக்கணும். தான் எல்லாரும் வந்து சேர்க்க சொல்ல தான் வந்து பார்க்க சொல்லுங்க உங்களோட இதை.
ஆ
இப்படி ஒரு இதுகள் ஃபெமிலிகளுக்கெல்லாம் சட்டப்படி இது பார்க்குறதுக்கு ஒரு ஃபன்னாக ஒரு புது இடம் மாதிரியும் சாமி கும்பிடுறத பார்க்குறதுக்கு ஒரு ஃபன்னாயும் இருக்குமா தான், நல்ல ஒரு
இது பண்ண பார்க்கறது பண்ண இல்லை, சாமி வந்து கும்பிடுவாங்க.
இது இதுக்கு எப்போ சொல்கிறோம், இது கம்பெனி பொறுப்பெடுக்காது, ஜுதம் மட்டும் பொறுப்பெடுக்கும்.
ஃபன்னான இடமாய். ஆ
என்னதுக்காக நான் மைக்கு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா அதையும் நான் விளக்கமாக சொல்கிறேன். இங்கே வந்து பாசியில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக இருக்குது. சிவனை கும்பிட்டு போனீங்கன்னா அதால் இந்த சிவனை கும்பிட்டு அதால் போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதை தாண்டி இதே வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணீங்கன்னா கம்பெனி பொறுப்பு என்னடா வரும், அதில் நாங்கள் வரப்ப ஓ ஏண்டா இதுக்கு மேலே உத்தரவு நாங்கள் தர மாட்டேனே.
அது ஜுதம் பொறுப்பெடுப்போம். அது
இல்லை, உங்களோட உங்களோட முயற்சி நீங்கள் வந்து பார்க்குறது உங்களுக்கு இதுக்கு மேலே வரணும்டா, அது உங்களோட முயற்சி.
இதுக்காங்க இதுலையாச்சும் வரலாம். இந்த இதுக்கு இதுக்கு இங்கே வந்துடா. இங்கே வந்து பாருங்க, பெரிய பள்ளமாக கிடக்கு விடுத்து. வலிக்கு விழுந்தா சரி போகலாம். இங்கே என்ன எடுக்கல நீ ஒன்றும்
போகலாம், இது அங்கால கட்டுரிக்காதான், அவ்வளோதான் தான்.
எப்படித?
இது வந்து தான் இவ்வளோத்துக்கும் தண்ணி நிற்கி அந்த ஏரியா அந்த தெரியுது.
ம் ஓ
அதெல்லாம் வந்து இதுதான் அந்த மலை மாதிரி உள்ளுக்கு இருக்குது. இந்த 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 இதெல்லாம் மலை இருக்குது.
மலை மாதிரி மலை மேலே பார்த்தீங்கன்னா குருவி என்ன சின்ன கல்லுக்கு
என்ன அது வந்து
ம்
கொக்கா
கொக்கு என்ன
வெளிநாட்டு குருவின்றது அதானே தான்.
வெளில அந்த கடல் கடை கடல் கிடக்குற அந்த குருவியில
ஆ
வாங்க போவோம் நம்ம அப்படி என்ன.
அதை ஷூட் பண்ணி எடுங்களேன். அந்த கல்லுக்கு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெளிநாட்டு பறவைகள் வந்து நிற்காங்க இவ்வளோத்த.
ஐநூறு பக்கம் வர மாட்டாங்க.
அது வெளிநாட்டு பறவை, எவ்வளோ நாட்டு பறவையா?
இல்லை மிக்சிங்காக இல்லை.
ஆனால் ஒரு அளவு சாலம் தண்ணி இருந்தா தான் வடியை குளிக்கலாம்.
கலரை பார்த்தியா?
உங்களை கைத்தை காட்டி போடு கண்ணை சின்ன குளிக்க வேண்டியதுதான். நினைச்ச செய்யலாம் தான் வந்து.
கல்லுக்குள்ள
இது சாலம்
அவிடுத்து ஒரு மலை இருக்கு.
அதுக்கு அங்கால ரெண்டு மலை இருக்கு.
அந்த ஃபுல்லா மழை தான் வளர்த்து
அத்தான் என்ன மாதிரி ஆஸ்திரேலியா போமா?
அதான் இங்கால இங்கால மலைக்கு போறோம்டா போட் சர்வீஸும் இருக்காதான். அதுக்குரிய ஆள் ஆரண்டு தெரியா, நீங்க தான் பிடிச்சி எடுக்க வேணும்.
போட் சர்வீஸ் இருக்கா இங்கே? என்னது மலையை கொண்டு காட்டுவாங்கண்ணே.
காட்டுவாங்க போனா.
சரி வாங்க, நீங்கள் வாங்க நீங்கள்.
வாரம் கும்பலா வந்து வளைச்சு கூப்பிடுறேன்.
ஆ
அவங்கள தான் கூப்பிட்டு இந்த இங்கே இருக்கா போட்டில்
ஓ
இந்தா இருக்கா.
அந்த அந்த ஒரு டீம் இன்னைக்கு. சரி நம்ம டக்குன்னு வந்துட்டோமோ போடுறதான் கொஞ்சம் கஷ்டம் போல என்ன திரும்பி.
போட்டோ எடுக்கலையா தான் எல்லாரும்?
ஆ இந்த உங்களை வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
போட்டோ அடிக்கலையா? போட்டோ அடிப்போமே.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, விட்டு போட்டு போனாலும் போவானுகள். ஆ விட்டுட்டு போக பார்க்காங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை. அதுக்கு கொஞ்சம் என்ன இங்கே பாருங்க, பாசியெல்லாம் கிடக்கு.
ஆனா பின்னர் டைம்ல தண்ணி கூடுமா இதுல?
ஆ பின்னேறத்தை தண்ணி கொடுமா கொம்பனி பொறுப்பு இல்லை. இப்போ எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டோம் உங்கள்கிட்ட. ஒரு என்ன Pk ப்ரோ நீங்கள் சொன்ன இடத்துல இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடக்கூடாது. எதை எடுத்தாலும் எங்களோட பேனர்ஜி இங்கே இருக்கக்கூடாது. ஜுதஞ்சியை கேளுங்க. எதா இருந்தால் எங்களை அத்தான் ஜுதம் பார்த்துக்கொள்ளாரு உங்களை. இந்த குத்து ராஸ் இதா
சரி எப்படி இல்லடா தண்ணி அப்ப மாறப்பில்ல.
இப்போ தண்ணி கூட்டிகிட்டு வந்தியா?
பல வருது சும்மா அதில் வந்து போயிட்டு
அட எப்போ கூடி குறையிற, நீ எப்போ போகிற, நான் இப்போ வரேன்.
இந்த வரும் பெரிய அதான் கவனமா தான்.
இல்ல நான் போக அப்பா போகல நினைவே இல்லை.
ஏ
மாறி இல்லை மாறி பாருங்க நான் பழுகுதோ
வழுக்குதுடா வழுக்குதா.
அலை கூடி வருதோ?
இந்த
இங்க எவ்வளோ மீன்டா அது போகுது.
எங்கடா மீன்?
அந்த இந்த வரும் மீன் அதான் பாரதான் பாரதான் மீனை புடியாதான்
மீன் இந்த அலை வருது வர்றா நமக்கு.
கூடதான் வழுக்குதான் பார்த்து கவனம்.
ஆ வந்துட்டேனத்தான். எங்கே தான் மீனை காணல? நம்ம வரதுக்கு மீன் போயிட்டு வந்தியா?
நான்
நம்ம வந்தால் கடலும் திடலான்றதுதான் போல. இப்போதான் மீனை காட்டணும், மீனை காணல.
இந்த வரும் பாரு இதால போகும்.
அந்த போகல மீன் அந்த போகல இந்த ஐயா வீசப்படுறாருப்பா மீன் தானே.
எங்க நீ
ஐயா வீசப்படுறாருப்பா டீசல் தடுப்போம்.
மீசக்கார நண்பா நண்பா.
சிவன் கோயிலுக்கு வந்தால் மீன் கிடைக்கும் சொல்லுவோம். ஒரேடியா அதான் பீச்சிடுவானு என்கவுண்டர் பண்ணிடுவானு.
என்ன அது வளர்க்க வருது?
சரியான வழக்கு வழக்கு தண்ணி வலிஞ்சு வர இதை பார்த்தியா?
கடல்ல ஆத்தம் நான் கண்டிப்பேன்.
டே என்னடா ஆட்டு புழுக்கெல்லாம் கணக்கு கொடுத்து
காட்டு புழுக்க சிப்பி நத்தையோ நத்தரது
நத்த என்னடா அது ஆட்டு புழுக்கு மாதிரி கிடந்துடா.
அது ஆத்துல கண்டிக்க நான் நான் கடல்ல
அதான் கவனமா தான் விழுந்துறாரு.
ஓமத்தான்
என்னோட பெருசா பிளான் பண்ணி தாண்டோ.
பாருடா மீனை பாருடா.
மாமாவுக்கு மீன் படுக்கா, வாங்க போய் பார்ப்போம். அதான் ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு வாங்க, நான் கொண்டு போவோம், பொறிப்போம். அப்பா
வலை அதுக்கேற்ற வலை வேணும்.
சாலை
காலை பொரியலுக்கு சட்டப்படி தான்.
சாலை பட்டிருக்கு, பயந்து வாமா. அங்கே நண்டு
நண்டு பச்சை நண்டு
அது அப்போ என்ன இது பற்றி வேண்டாம், இது எடுக்கலையா?
மேலே திருறாங்க முழு பேரும்.
அது இன்னும் பிடிச்சி வைப்பானே. இது
வாங்க மாமா, இங்க இங்கே
இந்த அஞ்சு அஞ்சு மீனை பாரு.
பாருங்க ஐயா.
ஐயா போயிட்டானே முழு பேரும்.
இந்த வருது காசு இருக்கும் கவனம்.
ஆ
ஓல மீனை தவிர எதுவும்
அலைக்கு எப்படி வந்துச்சு?
பேக் எடுத்து வரலண்ணா, இந்த மீனை வாங்கிட்டு போயிருங்க.
வருவாங்க இங்க வா, இங்க வருவாங்க.
பேக் இருக்கு, பேக் தெரியா?
சாலை.
பேக்கை கொடுங்க. உங்களுக்கு என்ன பேக்கு? இந்த பேக்கு நாங்கள் பேக் பேக்காக தெரியும்.
ஓ உங்களுக்கு இல்லை பேக்கா? இது மழை பெஞ்சா நம்மளுக்கு இதுல
அடுத்த சொப்பின்னு பிடிச்சிங்களா? அடுத்த நிறைய மீன் ஓடி வருது, பேக்கில் ஏற்றுவோம். ஃபுல்லாக சாலை தான் படுக்கணும் ஐயா. என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா? வாங்க,
மீன் மீனை தான் நல்லா பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுக்கிறேன் ஆக்களுக்கு.
இங்கெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுக்கணும். பொ பொழுது போனால் கிடையாது. இங்கே வாங்களா, இதெல்லாம் பொரியலுக்கு வேறு இல்லை. இப்போ கொண்டு பொரிச்சா சரி, ஆக்கலை போட்டு சட்டிக்குள்ள. அதான் என்ன மாதிரி
பொரியல்
வடிவா இருக்கானே, ஆனால் வாய்க்குள்ளே போயிடுவானே கொஞ்சத்தாலே.
போயிடுவான்.
ஓ இன்னும் கொஞ்சம் வாய்க்குள்ளே போயிடுவான். இவர்த்த கரையிலே போட்டு விடுங்க அப்போ கொஞ்சம் பேர் வந்தானே இல்லை.
எவ்வளோ மீன் அது பாட்டது.
கல்லுல பட்டுச்சுண்டா.
ஓ
என்ன இந்த வலையை பிச்சு போடுங்க கரையில் போட்டு, அதான் பிரச்சனை. என்ன இங்கே வாருங்க,
இந்தாங்க இந்தியா இந்தா நிற்கிறதா பாட்டா இந்தா
எங்கே தண்ணிக்கான பாட்டம்?
என்ன நீ பாட்ட பாரு, இந்த வருது.
ஆ ஓ ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுவோம்.
இந்த வருது காண தெரியாது, போனுக்கு தெரியாது. இந்த அப்பா வருது மேலே ஆக்கள்
இப்போ அலைக்கு வந்து மேலே பறக்கும்.
இல்லை இல்லை போயிட்டானே அங்கே.
என்ன நண்டு எவ்வளோ நண்டு அது சாப்பிட்ற இல்லையே.
சரி, நண்டு பிரி எடுக்க முடியாது, நீ நண்டு பிரி எடுக்க முடியா?
இங்கே இங்கே பச்சை நண்டு உன்னை பிடிச்சிட்டு ஆகும். கொடுக்கல குத்துனா தெரியாதா?
டேய் கொடி கடிச்சு போட்டுண்டா கவனம்.
ஓ அவன் சின்ன கொடுக்கன், டொங்கனா கொடுக்கன்.
டேய் இவன்ட கொடுக்கு சின்ன அடிக்கிறா.
டேய் ஒருத்தர் குளிக்கிறான்டா, பேசாம ஒருத்தர் இருந்தா எங்கேயும் போகாம.
ஓ வேற நாள் வரும்டா தான் பிளான் பண்ணி.
பிளானா வரணும்.
அவன் குளிக்கிற பிளான் வரலையே.
ஐயா வீடியோ எடுக்க
ஆதா
இங்கே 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 நண்டு ஒன்று ஓடுதுரோ. எங்கடா இந்த இந்த
ஒரு ஒழுங்கா அலை அடிச்சுன்னா சரி, இவ்வளவு மேலே வரும்.
அங்கே சாப்பிட பார்த்து நிற்காங்க போவோம்டா தான்.
வா வா.
இந்த ஆள
ஐயா அவர்த்த போட்ட வரேன், அதை போடிச்சிட்டு கொண்டு வரான்.
இல்லை, மீன் வாங்க போகிறான்டா.
மீன் கொடுக்குறலையாமா?
கொடுக்க வீசி போட்டு வரான்.
ஆ
காண கொஞ்சம் தான் அந்த இருக்கா.
எங்கே போயிட்டாரு?
வெட்றா இது வச்சுக்கியா நீ ஒன்று வீடியோ.
இந்த இருக்கணும் ஐயா அவர்த்த இந்த புடையா போட்டான் நான் காணுமேடா.
அது சின்ன மீனாடா.
பாட்டுண்டா அவ்வளோ. ஐயா இந்த பாட்டத்தை படிச்சாங்க சின்ன நாங்கள் கொண்டு வரோம். இந்த இங்கே ஒரு பாட்டு வந்துட்டா. இறங்கி இறங்குமா?
அந்த அந்த பிடிப்போமா நம்ம?
கீழே உள்ள இறங்குமா? உள்ள இறங்க, ஒருத்தர் இறங்கும், தண்ணி கிடக்கு தானே.
வாடா நம்ம
குடிக்கலடா
டே டீச்சரை கழட்டுக்கடா, ஜாயிண்ட் ஆகுங்க பிச்சு போடு.
போடா
இங்கே யாரு நம்ம கல்லுக்கு மேலே கஷ்டப்பட்டு போனோம், அது நடந்து வர சிம்பிளான வழியை வந்துட்டார் அவரு. அங்கே வாரு,
ஆ போகல இருக்கு.
அதே நமக்கு அடிச்சு விட்டுருவா. எங்க வர அவரு?
வீசுறாரு.
வராமா?
ஏய் உப்பு கைக்குதா அண்ணி?
யார் உப்பு போட்டவன்?
சரியா?
வாசல்
அங்க அம்மா பார்த்து நிக்காமா சாப்பாட்டுக்கு.
சரி வாங்க போவோம் நம்ம.
மீன் பார்த்துட்டு போயானே, பார்த்துட்டு போவான்.
இல்லை மீன் வாங்க மீன் வாங்க.
அவர் பாடு வீசினார்.
சரி வாங்க, நம்மள நடந்து எல்லா பேர்
போயா திருப்பி ஆடுறது
நடந்து போய்க்காத. சரி நம்ம இங்கேருந்து கிளம்புவோம்.
இதுக்கு லூசு அவரு அடிக்கடி டயர்டாக வேணும்.
யாரு
அது கற்று சிவன் கோயிலுக்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா?
இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க.
ஆ அடிப்பீங்களா ஒரு ஃபோட்டோ?
ஆ ஓகே நில்லுங்கள், எடுக்கும்.
இந்த நம்ம அதால தானே போனோம் பச்சை.
இடத்த நல்ல வார வீடியோ.
வாங்க போம்,
அங்க என்ன தெரிய போற ஏரியா?
போமானது. ஓகே நம்ம கிளம்புவோம். வெயில் சத்தியான வெயிலாக இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு, இப்போ வெயிலாடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நாங்கள் இதோட இப்போ முடிக்கிறோம்.
உனக்கு காலையில வெறும் ஒண்ணுமே தெரியாதா? ரெண்டு ஏரியா அங்க வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். இந்த கோயிலை காட்டின அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. இந்த சரியான வழியை வந்தீங்கன்னா சரியான இடத்துக்கு போகலாம். ஆனால் நாங்கள் போய் அதுக்கு அங்கால மட்டும் போயிடாதீங்க, பாசியாக இருக்குது. ஏதாச்சும் நடந்துச்சுன்னா எங்களை கேட்கக்கூடாது, கம்பெனி பொறுப்பு இல்லை. எது நடங்களை அதுதானே பார்த்துக்கொள்ளுங்க.
ஓகே ஓகே.
அவர் தான் அந்த வழி நான் காட்டிக்காரு. ஓகே, நம்பரும் போட்டுருந்தோம் அடுத்து.